அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. அங்காள பரமேஸ்வரி எல்லாருக்குமே பிடிக்கும் மலையனூர் ஆத்தால. ஆனால் வந்து அங்கே பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னாங்க, எனக்கு மட்டும் இல்லை நிறைய பேர் சொல்கிற விஷயம், கம்ப்ளைண்ட்டாக சொல்கிற விஷயம் என்னென்னாங்க, அங்கே இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். என்னென்னாங்க, மேல்மலையனூர் கோயிலில் அந்த அம்மா கருவறைக்கு உள்ளே நீங்கள் ஒரு தேங்காய் அர்ச்சனை பண்ணணுன்னா 200 ரூபாலேருந்து 400 ரூபா வரையில காசு கேட்பாங்க. அது சாதா நாட்களில் நான் சொல்கிறேன், அமாவாசை நாட்களில் நான் சொல்லலைங்க. அதே மாதிரி பெரியாயிக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணணுன்னா கூட 100 ரூபா கேட்பாங்க சாதா நாட்கள்லேயே. என்கிட்டயே கேட்டிருக்காங்க. அதேமாதிரி சில பேர் சொல்லுவாங்க, கயிறு கட்டுறதுக்கு 100 ரூபா கேட்குறாங்க, மஞ்சள் கயிறு. அப்புறம் வந்து தொட்டில் கட்டுறதுக்கு 400 ரூபா கேட்டதாக ஒரு வீடியோ கூட பார்த்தேன். அந்த மாதிரி நிறைய காசு கேட்குறாங்கங்க. அதுதாங்க பிடிக்கல எங்களுக்கு. அந்த அம்மா கோயிலுக்கு போக ரொம்ப பிடிக்கும், எங்கே போனாலும் காசு காசுன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவும் எனக்குமே வந்து அது கஷ்டந்தாங்க. ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அம்மாவுக்கு வந்து ஒரு தொண்டாக செய்கிறாங்க. சில பேர் இது நம்மளுக்கு கிடைச்ச பாக்கியமாக நினச்சி பண்ணுறாங்க. சில பேர் என்னென்னாங்க, இதில் கொஞ்சம் வருமானம் பார்க்குற விஷயமாவும் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. ஏன்னா என்ன இதில் விஷயம் என்னென்னாங்க, இப்போது மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட பராமரிக்கிற அந்த மீனவ சமுதாயத்தை சார்ந்தவங்களோட பரம்பரைன்றது அது எவ்வளோ பெரிய புனிதமான ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு தெரியுங்களா? அந்த அம்மாவை பராமரிக்கிற பரம்பரை அவங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க இப்போ 200 பேருக்கு மேலே இருக்காங்களாம். குடும்பங்கள் 200 குடும்பங்களுக்கு மேலே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு முறை வர்றது, அவங்க முறை அந்த அம்மாவை பராமரிக்கணும், அவங்களுக்கு எல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த முறை வர்றது ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாள் கூட வருமா, இல்லை அரை நாள் கூட வருமா, இல்லை ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியும் வருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வருமானத்துக்கு வழி என்னென்னாங்க, சம்பளம்லாம் அவங்களுக்கு கிடையாதாம். கவர்மெண்ட்லேருந்து எந்த சம்பளமும் கிடையாது. இந்த மக்கள் கொடுக்குற வருமானத்தை வச்சு தான் அவங்க வாழ்கிறதா சொல்கிறாங்க. அதனால் வந்துங்க ஒரு சில பேர் குடும்பங்கள் வந்துங்க அதை தொண்டா நினைக்கிறாங்க. அதாவது அந்த அம்மாவுக்கு அது கிடைச்ச பாக்கியம், நம்ம அம்மாவை தொட்டு கழுவி அந்த அம்மாவை பூஜை பண்ணி மக்களுக்கு வர மக்களுக்கு ஆரத்தி காட்டி குங்குமம் கொடுக்குறத ஒரு தொண்டாக நினைக்கிறாங்க. சில பேர் அதில் காசு பார்க்குற வழியாகவும் நினைக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கும் குடும்பம் குட்டியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் சம்பளம் இல்லாதனால நாங்கள் இது மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கங்க. இதுதான் விஷயம் அங்கே.